தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
எல்லாருமே இப்ப இன்றைக்கு தனி, அதான் முதல்ல சொன்ன தனி எடுத்தவங்களாம் தண்டல் ஆகணும்னு பாக்குறாங்க. எல்லாருமே அவங்களும் ஒரு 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 பெரிய ஒரு இயக்கமாக நாங்க தான் அப்படின்றத காட்டிக்கிறதுக்கு பாக்குறாங்க.
ஏன் திரும்பி வராரு, இவருக்கு பதவி ஆசை, இவர் வந்து விட்டுட்டு போன விட்டுட்டு போனவங்க யாருங்க? இன்னைக்கும் இந்து சங்கம் தான் தாய் சங்கம். யார் வேணாலும் என்ன வேணாலும் டிக்ளேர் பண்ணிக்கலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனா இந்து சங்கத்துக்குள்ள அங்கீகாரம் மற்ற அமைப்புகளுக்கு இல்லை என்பதை நான் தைரியமா சொல்ல முடியும், ஆணித்தரமா சொல்ல முடியும்.
ஆடம்பரம் இல்லாமல், ஆணவம் இல்லாமல், அகம்பாவம் இல்லாமல், அதிகார பகிர்வு இல்லாமல், நான் தான் என்ற தலைக்கணம் இல்லாமல் கடந்த மூன்று ஆண்டுகளாக அமைதியான முறையில் அகிம்சை வழியில் மலேசிய இந்து சங்கத்தை தனது பெயருக்கு ஏற்றவாறு தங்கத்தை உரத்து பார்த்தாலும் அது தங்கம் தங்கம்தான் என்பதை போல் திரு தங்க கணேசன் அவர்கள் தனது சேவையை ஆற்றி உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது இன்னும் மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாள் தலைவர் டத்தோ மோகன் ஷானுடன் இணைந்து இப்போட்டியில் களம் இறங்கியுள்ளார். வெற்றி என்ற முழக்கத்தோடு தமது அணியில் இளைஞர்களுக்கும் வாய்ப்பு அளித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நடந்து முடிந்த பத்திரிகையாளர் சந்திப்பு கூட்டத்தில் திரு தங்க கணேசன் கூறியதாவது:
திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. இருபது இருபத்தோரு வேட்பாளர்கள், அதுல ஒரு வேட்பாளர் தன்னை வாபஸ் பெற்றுக் கொண்டார். அப்ப இருபது வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். இரண்டு அணிகளாக போட்டி நடைபெற இருக்கின்றது. ஒன்று வந்து ஆஹ் அடியன் வந்து அடியன் தலைமையில வெற்றி என்ற, அதாவது முன்னேறுவோம் முன்னேற்றுவோம் என்ற அடி அடிப்படையில் நாங்கள் வந்து முன்னெடுத்து செய்வதற்கு என்னுடைய என்னுடன் பத்து வேட்பாளர்கள் களமிறக்க இருக்கின்றோம். ஐயா டாக்டர் ஆனந்த் கோபி சிவாச்சாரி அவர்கள், தொண்டர் மாமணி இரா பெருமாள் அவர்கள், தொண்டர்மணி சுஜித்ரா அம்மா இருக்கிறாங்க அங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்முடைய அடியன் தங்க கணேசன், டத்தோ மோகன் ஷான் அவர்கள் இருக்கின்றார்கள். ஐயா சுகுமாரன் சுகுமாரன் அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஐயா சதீஷ் இளைஞர் மலாக்காவிலிருந்து வந்திருக்கின்றார். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தினகரன், அவரும் இளைஞர். அதுக்கு அடுத்து நம்முடைய ஐயா தினகரன் ஹரிதாசன் கிடா. மொத்தம் பத்து நபர்கள், ரவிச்சந்திரன் விலாயா, மொத்தம் பத்து உறுப்பினர்கள் போட்டியிட எங்களுடைய அணியில் களமிறங்க இருக்கின்றோம். கடந்த மூன்று ஆண்டுகளில் செய்த ஒரு சில நடவடிக்கைகள் மட்டும் நான் அடியேன் குறிப்பிட விரும்புகின்றேன். அருமையான திருமுறை மாநாடு ஏற்பாடு செய்திருந்தோம். அதுக்கடுத்து ஆலய மாநாடு இரண்டு மாநாடுகள் கூட்டியிருந்தோம். சமய ஆசிரியர்களுக்கு இலவச சமய பாடத்திட்டம் அடி அடியன் தலைமையில் இதெல்லாம் செய்யப்பட்டது. நிதி திரட்டும் விருந்து நிகழ்வு நடைபெற்றது. மாநில பேரவைகளுக்கு, அதாவது இதுகாரும் நேரடியாக மா பிரதமர் துறையிலிருந்து நிதி வந்து மாநில பேரவைகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது, திருமுறை விழா ஓதும் விழாவிற்கு. அதே போல தேசியத்திற்கும் ஒதுக்கப்பட்டது. ஆக அது மாத்திரமல்ல, உண்மையாக சேவை செய்த அனைத்து உறுப்பினர்களுக்கும், அனைத்து சார்ந்த அனைத்து இயக்க சார்ந்த சார்ந்த அனைத்து தலைவர்களுக்கும் வந்து நம்ம சிறப்புலாம் செய்திருந்தோம். அதோடு அரசு சார்பற்ற இயக்கங்கள், அரசாங்கத்தில் இருக்கின்ற அரசு அரசு சார்பற்ற நிறுவனங்களுடன் நல்ல ஒரு ஒத்துழைப்போடு நம்ம செயல்பட்டு கொண்டிருந்தோம். ஆக இதெல்லாம் நடைபெற்றது. அடுத்து அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நோக்கம் வந்து என்ன அப்படின்னா, இந்த ஒற்றுமை என்ற அடிப்படையில நாங்கள் இப்பவும் ஒற்றுமையாக தான் இருக்கணும் அப்படின்றத நாங்கள் வலியுறுத்தி கொண்டு வருகின்றோம். நாட்டில் இருக்கின்ற இந்து மதத்தையும் கோயில்களையும் பாதுகாக்க வேண்டிய கடப்பாடு மலேசிய இந்து சங்கத்துக்கு உண்டு. அதை முன்னெடுக்க வேண்டி நாங்கள் போராட்டி போராடி கொண்டிருக்கின்றோம். அதே வேளையில் இளைஞர்கள், பெண்களின் பங்களிப்பை மேம்படுத்துதல், சமூக நல பிரச்சனைகள் இவை அனைத்தையும் வந்து களைவதற்கும் இந்த வேளையில் நம்ம வந்து அது ஒரு இலக்காக கொண்டிருக்கின்றோம். அதோடு சமய கல்வியை ஊக்குவித்தல், இதுதான் முதல்ல நாங்க வந்து எடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். சமய கல்வியை வந்து குறிப்பாக ஆரம்ப பள்ளிகள்ல சமய பாடத்திட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்றது தான் அடியனுடைய தார்மீக பொறுப்பாக நான் பார்க்கின்றேன். சற்று முன்பு சொன்னது போல அரசு சார் அமைப்பு கூட மீண்டும் நல்ல ஒரு உறவை வளர்க்க வேண்டும். இதுல வந்து நாங்க பத்து ஒரு விஷயங்களை முன்னு நிறுத்தி இருக்கின்றேன். பத்து விஷயங்கள் அப்படின்னா, எங்களுடைய இந்த மூன்று ஆண்டுகள்ல அடியன் செய்ய முடியாத மூ நான்கு விஷயங்கள் இருக்குதுங்க. அதை வந்து மீண்டும் நிலைநிறுத்தி அதை வந்து நம்ம தொடர்ந்து செய்வதற்கு பாத்தீங்கன்னா ஆத்மா அறவாரியம் மற்றும் கோபிசான், அதாவது கோப்ராசி மலேசிய இந்து சங்கத்துடைய அது சீரமைப்பு செய்யப்பட வேண்டும். அதற்கு தான் வந்து நம்ம என்ன செய்திருக்கிறோம் அப்படின்னா, எங்களுடைய முன்னாள் தலைவர் டத்தோ ஐயா மோகன் ஷான் அவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். கடந்த ஆண்டே வந்து அவர்களோடு ஒரு அணுக்கமான உறவை வளர்த்து நாம வந்து சிறந்த ஒரு இயக்கமாக திகழ வேண்டும் என்பதற்காக, ஒரு ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்பதற்காக அவரை அரவணைத்து அவருக்கு வேண்டிய ஆலோசகராக நியமனம் செய்தோம். ஆனால் ஒரு சில குறைபாடுகள் அதை நிவர்த்தி பண்ண முடியாமல் போனதுனால நமக்கு வந்து சில பிரச்சனைகள் எதிர்நோக்கினோம். அது போலதான் இந்த ஆத்மா அறவாரியத்துல டத்தோ அவர்கள் தான் வந்து வாரியத்தின் உறுப்பினராக இருக்கின்ற மூன்று நபர்கள்ல அவரும் ஒரு வாரிய உறுப்பினராக இருக்கின்றார். அதே போல சன்பை நில பிரச்சனை இருக்குது எங்களுக்கு. சன்பை நில பிரச்சனை ஒரு கடந்த காலங்களில் இருந்து இன்னும் இருந்து கொண்டிருக்கின்றது. அதுலயும் டத்தோ அவர்கள் அறங்காவலராக இருக்கின்றார். அதுக்கு அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா இன்றைக்கு எங்களுக்கு மலேசிய இந்து சங்கத்துக்குன்று ஒரு ஆலயம் இருக்குன்னா அது தாப்பா சத்குரு ஜெகநாதர் ஆத்ம நிலைய நிலையம் தான். அங்கு வந்து நிலப்பிரச்சனை இன்னும் தீர்க்கப்படாமல் இருக்கின்றது. அந்த நிலம் வந்து மூன்று நிலமாக மூன்று பிளாட் நிலமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதை ஒருங்கிணைக்கக்கூடிய, ஏன்னா அது வந்து இன்னும் பாத்தீங்கன்னா விவசாய நிலமாக இருக்கின்றது. அதை வந்து ஆலய நிலமாக உருமாற்றம் செய்ய வேண்டும் என்றால் அதுக்கு நிறைய இந்த ஆலயம் இன்றைக்கு அங்க இருக்கு, எழுப்பப்பட்டிருக்கு அப்படின்னா அதுக்கு மூல காரணம் திரு மோகன்சன் அவர்கள். இது யாரும் மறுக்க முடியாது, யாரும் அது இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. அவருடைய காலகட்டத்துல தான் அது உருவாக்கப்பட்டது. அதுக்கு அடுத்து சிறந்த எதிர்காலத்துக்கான சட்டத்திட்ட திருத்தங்கள். இப்ப எங்களுடைய மலேசிய இந்து சங்கத்துல எல்லாம் என்ன சொல்லி கொண்டிருக்கிறார்கள், சட்டத்திட்டத்துல வந்து வயது வரம்பு எல்லாம் மா மாற்றம் செய்யணும், அதாவது உறுப்பினர்கள் கட்டணங்கள் மாற்றம் செய்யணும். அப்புறம் சில சில மற்ற வட்டார தலைவர்கள் தான் வந்து மாநில தலைவர்கள் நியமிக்கணும், அப்புறம் மாநில தேசிய நியமிக்க கூடாது அப்படின்றதெல்லாம் சில முரண்பாடான விஷயங்கள்லாம் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. ஆனா எதையுமே வந்து நம்ம மறுக்கலை, செய்ய மாட்டோம்னு சொல்லலை. நாங்க நம்ம வந்து எங்களுடைய ஒரு குழு வந்தாலும் நாங்க தொடர்ந்து இந்த சட்டத்திற்கான திருத்தங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம். அதை நாங்கள் கண்டிப்பாக முன்னெடுப்போம். அதுக்கு அடுத்து அரசு மற்ற அரசு சாரா அமைப்போட நல்லுறவை மே மீ நல்ல ஒரு மேம்பாடுக்கு மேம்பாடு காணணும். அதுதான் மலேசிய இந்து சங்கத்தை அடுத்த ஒரு ஐந்தாவது திட்டமாக வச்சிருக்கிறோம். மாநில வட்டார பேரவைகள் கணக்குகளை ஒழுங்குபடுத்துதல். இது வந்து எப்பொழுதுமே எங்களுக்கு வந்து இந்த மாநில வட்டார கணக்குகள்ல ஒரு சுணக்கம் இருந்து கொண்டிருக்கின்றது. அதை வந்து கணினி மயமாகப்பட்டு முறையாக முன்னெடுப்பதற்கு அடுத்த அது ஆறாவது அம்சமாக அதை முன் நிறுத்தியிருக்கின்றோம். அது ஏழாவதாக பார்த்தீங்கன்னா பல்வேறு பிரச்சனைகள் இன்னைக்கு ஆலய பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. அதையெல்லாம் சீர்படுத்தணும், ஒழுங்குபடுத்தணும் அப்படின்றது ஏழாவது விஷயமாக நாங்கள் முன்னெடுக்க இருக்கின்றோம். இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்முடைய இளைஞர்கள் மற்றும் மகளிர்கள் பங்களிப்பை மேம்படுத்துதல். அதற்காக தான் எங்களுடைய குழுவில் பார்த்தீங்கன்னா இளைஞர்களை அதிக மூன்று இளைஞர்களை நாங்கள் நியமனம் செய்திருக்கின்றோம், கொண்டு வந்திருக்கின்றோம். இதெல்லாம் வந்து ஒன்பதாவதாக சமய விவகாரங்களுக்கு தீர்வு. இப்போ வந்து சமய விவகாரம் நிறைய வந்து கொண்டிருக்கின்றது நாட்டில், அங்கங்கே எழுப்பி கொண்டிருக்கின்றது. தடி தடி எடுத்தவனா தண்டலாகி கொண்டிருக்கின்றார்கள். அப்ப அதெல்லாம் சீர்படுத்துறதுக்கு எங்களுக்கு ஒரு வலுவான குழு வேண்டும். அந்த குழுவாகத்தான் நாங்கள் இப்ப இருக்கின்றோம். கடைசி பத்தாவது, சுய நிலைத்தன்மையை நோக்கி மலேசிய இந்து சங்கத்தை பயணிக்க செய்த. நிலைத்தன்மையோடு இருக்கணும் அப்படின்றதுக்கு பொருளாதாரம் ஒன்று பெரிய முக்கிய காரணமாக இருக்கின்றது. அதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்கு தான் முக்கிய பங்காக நாங்கள் பார்க்கின்றோம். ஆக அது அந்த அடிப்படையில் என்னோடு அடியனோடு டத்தோ அவர்கள் வந்து இணைந்திருக்கின்றார்கள். எங்களுடைய முன்னாள் பொறுப்பாளர்கள் அங்கே இருக்கிறாங்க. புதிய தலைமைத்துவத்தை முன்னெடுப்பதற்கு அடியன் இந்த இந்த வரக்கூடிய ஆண்டு பொதுக்கூட்டத்தில் ஜூலை இருபதாம் தேதி நடக்கிற ஆண்டு பொதுக்கூட்டத்தில் அடியன் வந்து தலைமையில இந்த குழு இங்கே செயல்பட இருக்கின்றது. இதுல இன்னொன்று அடியன் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். தத்தோ அவர்கள் என்னோடு அடியனோடு இணைந்திருக்கிறதுக்கு காரணம், அவர் வந்து நல்ல ஆற்றல் மிகுந்த கடந்த காலங்களில் செய்திருக்கிறார். நாங்கள் செய்யலன்னு சொல்ல கிடையாது, செய்திருக்கிறார், நிறைய விஷயங்கள் செய்திருக்கிறார். ஆக அதை கருத்தில் கொண்டு அவரோடு பயணிப்பதற்கு அடியன் தயாராக இருக்கின்றேன். ஏன் இப்ப நீங்க கேட்கலாம், இப்ப இருக்கின்ற நிர்வாகத்தோடு நீங்க பயணிக்க முடியாதா அப்படின்னு. எங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனை என்ன அப்படின்னா, மத்திய செலவு என்பது மக்களுடைய பிரச்சனைகளை, அதாவது வட்டார பிரச்சனைகள், மாநில பிரச்சனைகளை எப்படி கலைந்து அதை ஒருமுகமாக கொண்டு போகணும் அப்படின்ற நோக்கத்துல நம்ம செயல்படணுமே ஒழிய, நம்முடைய அதிகாரத்தை எங்க அதிகார தோணையில மலேசிய இந்து சங்கத்தை செல்வது செயல்படுத்தக்கூடிய செயல்படக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நோக்கமாக நாங்கள் பார்க்கின்றோம். அதை வந்து நீங்க கொஞ்சம் கருத்தில் கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, மலேசிய இந்து சங்கத்தின் இன்றைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா நிலை அரசாங்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு அங்கீகரிக்கப்பட்ட இயக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு அதிகாரம் வேண்டும். அங்கீகாரம் இருக்கின்றது எங்களுக்கு. ஆனா அதிகாரத்தை பெறுவதற்கு ஒட்டுமொத்த மலேசிய இந்து சங்கத்தில் இருக்கின்றவர்கள் ஒரு நிலையான நிலைத்தன்மையோடு இருந்தால் நம்ம வந்து அரசாங்கத்துல அந்த அங்கீ அதிகாரத்தை பெற முடியும். அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றோம். அண்மையில பாத்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி எட்டு நடந்த ஆலய மாநாட்டில் இந்த பதினைந்து பனிரெண்டு தீர்மானங்கள் முன்வைக்கப்பட்டது. அது ஒருங்கிணைக்கப்பட்டு எட்டு தீர்மானங்களாக பிரதமருடைய கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கு. அதன் வாயிலாக மாண்புமிகு சரஸ்வதி கந்தசாமி அவர்கள் நம்முடைய பிற்பாடுவானுடைய ஒற்றுமைத்துறை அமைச்சின் கீழே அந்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அது போல ஐயா சண்முகமோகன் அவருடைய தலைமையிலும் நம்ம இணைந்து அரசாங்கத்தோடு எப்படி, ஏன்னா எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா எல்லா காலகட்டங்களிலும் எந்த அரசாங்கம் ஆட்சியில் இருக்கின்றதோ அந்த அரசாங்கத்தோடு இணைந்து பணியாற்றுவதுதான் மலேசிய இந்து சங்கத்துடைய கடப்பாடு. அது மாநிலமாக இருக்கலாம், வட்டாரமாக இருக்கலாம், எங்களுடைய கடப்பாடு அதுதான். அந்த அடிப்படையில் நாங்கள் சேவை செய்து கொண்டிருக்கின்றோம். யார் வந்தாலும் அவர்களோடு இணைந்து செய்வதற்கு நாங்கள் தயாராக வேண்டும், தயாராக இருக்கின்றோம் என்பதை இங்கே உணர்த்த விரும்புகின்றேன். ஆக இதுதான் அடியனுடைய வேண்டுகோள். உறுப்பினர்களுக்கு, மலேசிய இந்து சங்கத்தை உறுப்பினர்களுக்கு அடியன் என்ன கேட்டுக்கொள்றேன்னா, எங்களுடைய வெற்றி, அதாவது நான் அடியன் முன்னெடுக்கின்ற ஒரே விஷயம் முன்னேறுவோம், முன்னேற்றுவோம். இந்த மூன்று கைகள் இணைந்து வந்து பாத்தீங்கன்னா தேசிய பேரவை, மாநில பேரவை, வட்டார பேரவை, அதுதான் அந்த மூன்று கைகள் இணைந்து நம்ம செயல்படணும் அப்படின்ற நோக்கத்துல அதை நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ஆக இணைந்தோமானால் நல்லது ஒரு மாற்றத்தை மலேசிய இந்து சங்க இந்து மக்களுக்கு கொடுக்க முடியும் என்பதை நாங்கள் ஆணித்தரமாக நம்புகின்றோம். அதுக்கு எங்களுக்கு என்னோடு அடியன் எங்களுடைய அணி எங்களுடைய குழுவில டத்தோ மோகன்சன் ஐயா வந்திருப்பது எங்களுக்கு ஒரு பெரிய ப பலமாக அடியன் கருதுகின்றேன். டத்தோவே அவர்களே அவர் அவர் பேசும்போது அவர் சொல்வார்கள்.
சுயமான நிலைத்தன்மையை நோக்கி மலேசிய இந்து சங்கம் தொடர்ந்து பீடுநடை போடுவதற்கு நாங்கள் பாடுபடுவோம். மூத்த தலைவர்களின் அனுபவம் மற்றும் ஆலோசனைகளை ஏற்று செயல்பட நாங்கள் தயாராக இருக்கிறோம். இவ்வாறு மோகன் ஷான் கூறினார்.
அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சங்கம். எந்த ஒரு டைலாக்காக இருந்தாலும், எந்த ஒரு சமய பிரச்சனையாக இருந்தாலும், ஆலய பிரச்சனையாக இருந்தாலும் பல இடங்கள்ல நேஷனல் பொறுத்து நேஷனலாக இருந்தாலும் சரி, மாநிலமாக இருந்தாலும் வட்டாரமாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு இந்து சங்கத்தை தான் முதன்மை நிறுத்தி பேசுகிறாங்க. இன்னைக்கு பலர் வேணா சொல்லலாம், நாங்கள் அதுக்கு இயக்கம், நாங்கள் அந்த இயக்கம் இந்த இயக்கம். ஆனால் இந்த சங்கம் வந்து கம்பெனி சட்டத்துக்கு கீழே இருந்தாலும் இது வந்து ஒரு ஸ்பெஷல் அங்கீகாரம், C L G P, company limited by guarantee. So இந்த காலில் வந்து இயக்கங்கள் எல்லாமே அங்கெல்லாம் இந் ஆலயங்கள் இந்து சங்கத்தில் அங்கத்துவம் பெறறதுக்கு அங்கத்துவம் பெற ஆலயத்தில் மட்டும்தான் அங்கத்துவம் பெற முடியும். மற்ற இயக்கங்களை ஆர்ஓஎஸ்ல பதிஞ்ச ஒரு இயக்கத்தில் போய் இன்னொரு ஆர்ஓஎஸ்ல பதிஞ்ச இயக்கம் பதிவு பண்ண முடியாது. சும்மா மெம்பர்னு வச்சுக்கலாம், ஆனால் சட்டப்படி அது வேலிட் ஆகாது. ஆனால் இந்து சங்கத்தில் பதிவு பண்ண ஆலயங்கள் வேலிட், அவங்களுக்கு வந்து அந்த அதிகார அங்கீகாரம் இருக்குது, அதிகாரம் இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கும் இன்றைக்கும் சரி, இந்து சங்கம் வலுவாக இருந்துச்சு சொல்ல முடியாதுங்க. இன்றைக்கும் அங்கத்துவ வகையிலையும் எடுத்துக்கிட்டாலும் சரி, மற்ற இயக்கங்கள் அஃபிலியேட்டாக இருந்தாலும் சரி, அரசாங்கத்தோட அஃபிலியேஷன் இதெல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எம்சிசிபிஎஸ்எஸ்லேயும் இந்து சங்கம் தான் இன்றைக்கும் அஃபிலியேட்டட் பண்ணியிருக்கு.
சர்வசமயம்
ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எல்லா விதத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்து சங்கம் தான் அங்கே முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கு. சங்க கணேசன் தலைமையில் நானும் நிர்வாகத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக தப்புன்னா தப்பு, அது குரல் கொடுக்கணும்னா இந்து சங்கம் குரல் உடனடியாக எழுப்பப்படும், எழுந்திருக்கும் என்பதை நான் உறுதி கொடுக்குறேன்.
கோயில் பிரச்சனைகள்லாம் வரும்போது இறங்கி வேலை செஞ்சோம். ஆனா நாங்க முன்னுக்கு வர முடியல. ஏன்னா எங்களை முன்னுக்கு விட மாட்டேன்றாங்க. சரிங்களா? அடியன் வந்து நீங்க உதாரணத்துக்கு கூட பாத்தீங்கன்னா கேரள நடந்த ஒரு ஆலய பிரச்சனைக்கு அது முன்னெடுத்து மலேசிய சங்கம் தான் உட்கார்ந்து பேசி எல்லாம் நாங்க கொண்டு போனோம். கொண்டு போன பிறகு அது நிவர்த்தி ஆகும் போது எங்களை பின்னாடி தள்ளிட்டாங்க, நாங்க காணாம போயிட்டோம்.
அடுத்த தலைமுறை போட்டி போடுறாரு. ஸோ எழுபத்தி ஏழு வயசு போட்டி போடும் பொழுது எனக்கு அறுபத்தி ரெண்டு வயசு அறுபத்தி ஒரு வயசு தானே ஆகுது. நான் ஏன் போட்டி போடக்கூடாது? எனக்கு திறமை இருக்கு, அனுபவம் இருக்கு, இந்த சமுதாயத்தை க காவந்து பண்ணும், இந்த சமயத்தை காவந்து பண்ணும் அந்த நோக்கம் இருக்கு. ஏன் நான் போட்டி போடக்கூடாது? என்ன தப்பு? ஒரு தேசிய தலைவர் இருந்துட்டு ஒரு மத்திய செயலர் இருக்கு, எனக்கு அதுல எந்த ஒரு அவமானமும் இல்லை, எந்த ஒரு வெக்கமும் கிடையாது. நான் தேசிய தலைவர் இருந்தால் இன்னைக்கு மத்திய செயலர் ஒரு சாதாரண உறுப்பினராக இருந்து என்னோட சேவையை வந்து நான் அந்த சமுதாயத்துக்கு செய்ய விரும்புகிறேன், சமயத்துக்கு செய்ய விரும்புகிறேன். அதுதான் அங்க முக்கியம்.
எல்லாருமே இப்ப இன்றைக்கு தனி, அதான் முதல்ல சொன்ன தனி எடுத்தவங்களாம் தண்டல் ஆகணும்னு பாக்குறாங்க. எல்லாருமே அவங்களும் ஒரு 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 பெரிய ஒரு இயக்கமாக நாங்க தான் அப்படின்றத காட்டிக்கிறதுக்கு பாக்குறாங்க. ஆனா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துல இருந்து மலேசிய சங்கம் அறுபது ஆண்டுகளாக செயல்பட்டு கொண்டிருக்கு. ஆனா இதுல பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருநூற்றி அறுபது இயக்கங்கள் நம்மோடு இந்த இருக்கின்ற எஃபிஷியன்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க. அவங்க இன்னும் நம்ம கீழே தான் இருக்கிறாங்க.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.